Mayiladuthurai மணக்குடியில் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் அருகில் நூறு கோடி ரூபாய் மதிப்புடைய இரண்டு ஏக்கர் கிராம சமுதாய நிலத்தை தனிநபர் பெயருக்கு போலி ஆவணங்களின் அடிப்படையில் மாற்றியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் வழக்கறிஞர் புகார் மனு அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் மணக்குடி கிராமத்தில் கட்டப்பட்டு விரைவில் திறக்கப்பட உள்ளது. இந்த பேருந்து நிலையத்தையொட்டி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான சுமார் இரண்டு ஏக்கர் இடம் கிராம சமுதாய இடம் உள்ளது. இந்த இடத்தை மணக்குடி கிராமத்தைச் சேர்ந்த தனிநபர் ஒருவர் விற்பனை ஆவணமாக பதிவு செய்து அதன் மூலம் வருவாய் ஆவணங்களை மாற்றி இணை சார் பதிவாளர், மண்டல துணை வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர் மூவரும் சேர்ந்து காவல் ஆய்வாளர், வட்டாட்சியர் உள்ளிட்டோரின் கையெழுத்தை மோசடியாக இட்டு போலி ஆவணங்களை தயாரித்து அதனை ஆவணப்பதிவு செய்ததுடன் அதற்கு பட்டாவும் பெற்றுள்ளதாக உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கதிரவன் என்பவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் புகார் மனு அளித்தார். போலி ஆவணங்களை ஆய்வு செய்து மோசடியில் ஈடுபட்ட அரசு அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் ஆக்கிரமிக்கப்பட்ட இடத்தை கையகப்படுத்தி கிராம மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் பூங்கா, சமுதாய நலக்கூடம் அல்லது விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும் என அந்த மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மணக்குடி வருவாய் கிராமத்தில் இரண்டு ஏக்கர் கிராம சமுதாய நிலமாக இருக்கிற இரண்டு ஏக்கர் நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் போலி தாசில்தார் சர்டிஃபிகேட்டு, போலி ப ப காவல்துறையிலேருந்து போலி சான்றிதழ் இதெல்லாம் வாங்கி திரு வடிவேல் பிள்ளைன்றவர் இரண்டு ஏக்கர் நிலத்தை பல கோடி ரூபாய்க்கு பல பேருக்கு விற்பனை செஞ்சுருக்காரு. இது வந்து கிராம சமுதாய இடம். இது விற்பனை செய்யறதுக்கு எந்தவித உரிமையும் அவருக்கு கிடையாது. அவர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு செய்யப்பட்ட ஆவணத்துக்காக தாக்கல் செஞ்ச ஆவணம் எல்லாமே போலி ஆவணங்கள். இந்த போலி ஆவணங்களின் அடிப்படையில் செஞ்ச ரெண்டு ஏக்கரை ரிஜிஸ்டர் பண்ணதை ரத்து செய்ய கோரியும், இதை திருப்பி பொதுமக்களிடத்திலேயே வழங்கி பொதுமக்களுக்கு தேவையான விளையாட்டு மைதானமோ அல்லது பொதுமக்களுக்கு தேவையான வேறு எதுவோ அதில் கட்டித்தர வேண்டி இன்றைக்கி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துருக்கோம். மேலும் இதில் வந்து பல பேருக்கு பேரில் பட்டா வேறு மாற்றிருக்காங்க. அந்த பட்டாவையும் ரத்து செய்யறதுக்கு ஆல்ரெடி வந்து டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர்கிட்ட கொடுத்து அதோட என்கொயரியும் போயிட்டுருக்கு. ஸோ இந்த போலி ஆவணப்பதிவை வந்து ரத்து செஞ்சு கிராம சமுதாய இடத்தை திருப்பி மணக்குடி கிராம மக்களுக்கே வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக மனு கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
Newsone Tamilai லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.